என் பேர் பாலா. நான் ஒரு ஏழ்மையான வறுமையான குடும்பத்தில் பிறந்தவன். எங்கள் குடும்பத்தில் அப்பா, தம்பி, அம்மா, நாங்கள் 4 பேர். அப்பா தான் வந்து கூலி வேலைக்கு போயிட்டு எங்களை வந்து பார்த்துக்கிட்டாரு. அதுக்கப்புறம் வந்து நான் ஒரு வழியாக வந்து நல்லா படித்து 10வது முடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் ஊரில் இருக்கிறவங்க எல்லாமே சொன்னாங்க, உன் பையன்தான் பெரிய ஆள் ஆகிட்டானே, அவனை வந்து ஏதாச்சும் ஒரு வேலைக்கு அனுப்பு, அவன் எதனா சம்பாரித்து கொடுத்தானா உன் கஷ்டம் குறையும்ல அப்படின்னு ஊரில் இருக்கிறவங்க சொன்னாங்க. அதை கேட்டு எங்கள் அப்பா வந்து என் முகத்தை பார்ப்பாரு. ஆனால் நீ வேலைக்கு போடா அப்படின்னு சொல்ல மாட்டார். ஏன்னா நான் படிக்க ஆசைப்பட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு நல்லாவே தெரியும். அதுக்கப்புறம் எங்கள் அப்பா சொல்லுவார், நான் எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் பிரச்சனை இல்லைடா, நீ நல்லபடியாக படிச்சுக்கோ, நான் தான் வெயிலையும் மழையிலையும் கஷ்டப்படுறேன், நீனாச்சும் வந்து படித்து ஒரு ஃபேன் காற்றுல உட்காந்து வேலை செய்டா அப்படின்னு சொல்லுவார். அவர் சொன்னதும் என் மனசு ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சு. அதை நினச்சி நினச்சி நானும் வந்து ஒரு வழியாக வந்து 12வது முடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் வந்து எனக்கு காலேஜுக்கு போகணுன்னு ஆசை இருந்தாலும் அப்பாவுக்கு வயசாகிடுச்சு. அவர் கஷ்டப்படுறத என்னால் தாங்க முடியல. அப்பாவுக்கு வந்து உதவி செய்யணுமே அப்படின்னு சொல்லிட்டு வந்து நான் திருச்சிக்கு ஒரு மளிகை கடைக்கு வேலைக்கு போனேன். அங்கே வந்து எனக்கு ஒரு நாளைக்கு 50 ரூபா சம்பளம், மாதம் 1500 ரூபா. நான் வந்து மளிகை கடையில் வேலை செஞ்சுக்குவேன், பிளாட்ஃபாரத்தில் படுத்துக்குவேன், பப்ளிக் டாய்லெட்டில் தான் வந்து குளிப்பேன். அதுக்கப்புறம் வந்து மளிகை கடையில் வேலை செய்வேன். செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது கடையில் வியாபாரம் செஞ்சிட்ருப்பேன். கஸ்டமர்லாம் வந்து டான் டான்னு வந்து கணக்கு போடுவேன், இங்கிலீஷில் பேசுவேன். ஆனால் கஸ்டமர்லாம் வந்து என்கிட்ட கேட்பாங்க, நீ என்னப்பா படிச்சிருக்க, நீ வந்து சூப்பராக கணக்கு போடுற, நல்லா இங்கிலீஷ்லாம் பேசுறியே அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் என்னுடைய கதையை சொல்லுவேன். நான் அந்தமாரி ஒரு கஷ்டமான குடும்பத்தில் பிறந்தவன், என்னால் வந்து மேற்கொண்டு படிக்க முடியல, நான் 12வது வரைக்கும் படிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லுவேன். என்னுடைய சோக கதையெல்லாம் கேட்டுட்டு அவங்க ரொம்பவே வருத்தப்படுவாங்க. அதுக்கப்புறம் முதலாளிகிட்ட நான் இந்த மாதிரி சொன்னேன், நான் படிக்க ஆசைப்படுற முதலாளி அப்படின்னு சொல்லி நான் சொன்னேன். அதுக்கப்புறம் முதலாளி, ஆமாண்டா நீ நல்லா ஒரு புத்திசாலி பையன், நீ வந்து நல்லா படிக்கிற திறமையான பையன், ஆனால் இருந்தாலும் நானே வந்து ஒரு சாதாரண வந்து மளிகை கடை தான் வச்சுருக்கேன், பெரிய அளவு மளிகை கடை கூட இல்லை, எனக்கே வந்து நிறைய கடன் இருக்குது, எனக்கு வந்து நான் வந்து உனக்கு வந்து எந்த ஒரு உதவியுமே செய்ய முடியலையே, என்னுடைய பொழப்பு ஓட்டுறதுக்கே எனக்கு பெரிய கஷ்டமாக இருக்குது, என்னால் என்னடா பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லிட்டார். அதுக்கப்புறம் வந்து ஒரு நாள் வந்து பிளாட்ஃபாரத்தில் படுத்துக்கிட்டு நிலாவை பார்த்து யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். நம்ம எப்படியாச்சும் படிக்கணுமே அப்படின்னு யோசித்தேன். யோசிச்சுட்டு நான் அன்னைக்கு ஃபுல்லாக நைட்டு ஃபுல்லாக தூக்கமே இல்லை. ஒரு முடிவு எடுத்துகிட்டு முதலாளிகிட்ட வந்து காலையில் சொன்னேன், அந்த மாதிரி முதலாளி நான் வந்து படிச்சுக்கிட்டே வேலை செய்யலான்னு இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அதுக்கப்புறம் அந்த முதலாளி சொன்னார், ஆமாண்டா உன்னை நினச்சி எனக்கு நேற்று நைட்டு ஃபுல்லாக தூக்கமே இல்லை, இப்படி ஒரு புத்திசாலி பையன், அறிவு உள்ள பையனை வந்து நம்மளால் வந்து அந்த பையனுக்கு எந்த ஒரு உதவியுமே செய்ய முடியலையே அப்படின்னு சொல்லி யோசித்தேன். அதுக்கப்புறம் தான் ஒரு முடிவு எடுத்தேன். என்னால் வந்து உனக்கு என்ன உதவி இப்போதைக்கு செய்ய முடியும்னா, உனக்கு வந்து மாதம் 1500 ரூவா சம்பளம் கொடுத்தேன், இப்போதைக்கு ஒரு 500 ரூவா கூடுதலாக வந்து 2000 ரூபாயா தரேன், நீ வந்து அதை வச்சு என்ன வேணாலும் பண்ணிக்கோ, வேணா நீ வந்து காலையில் காலேஜுக்கு போ, மத்தியானத்துக்கு மேலே நீ கடைக்கு வேலைக்கு வந்தால் போதும் அப்படின்னு சொல்லி சொன்னார். அவர் சொன்னது வந்து இந்த ஒரு உதவியே போதும் முதலாளி எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு வந்து நன்றி சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் அரசு கல்லூரியில் வந்து பிஎஸ்சி கெமிஸ்ட்ரி எடுத்து படிக்க ஆரம்பித்தேன்.
காலையில் வந்து காலேஜுக்கு போயிடுவேன். மதியத்துக்கு மேலே வந்து மளிகை கடையில் நைட்டு 10 மணி வரைக்கும் வேலை செய்வேன். 10 மணிக்கு மேலே ரயில்வே ஸ்டேஷனுக்கு போயிடுவேன் படிக்கிறதுக்காக. ஏன்னா அங்கே தான் லைட்லாம் இருக்கும். 10 மணிலேருந்து 12 மணி, நைட்டு 12 மணி வரைக்கும் அங்கே படிப்பேன். அதுக்கப்புறம் எனக்கு பசி எடுத்துச்சுன்னா அங்கே ரயில்வே ஸ்டேஷனில் கிடக்கிற இந்த குடிமகன்கள்லாம் குடிச்சு போட்டிருக்கிறது பாட்டிலு, வாட்டர் can எல்லாத்தையும் பொறுக்கி ஒரு பையில் வச்சுருப்பேன். காலைல ஏஞ்சி வந்து அதை வந்து கடையில் போட்டுட்டு அதில் வர காசில் டீ வடையில் சாப்பிட்டு நான் என்னுடைய பசியை நான் போக்கிக்குவேன். இந்த மாதிரியே நான் வந்து படிச்சுக்கிட்டு இருந்திருக்கேன். படிச்சுக்கிட்டு இருந்திருக்கும் பொழுது ஒரு நாள் வந்து நைட்டில் வந்து ரயில்வே ஸ்டேஷனில் படிச்சுக்கிட்டு இருக்கும் பொழுது போலீஸ் அதிகாரிகள் வந்து என்னைய போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூப்பிட்டு போயிட்டாங்க. நீ யார்ப்பா, நீ டெய்லி இங்கே வந்து என்ன பண்ணுற அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. நான் இந்த மாதிரி என்னுடைய கதையை நான் சொன்னேன். இந்தமாரி நான் வந்து ஒரு கஷ்டப்பட்ட குடும்பத்துலேருந்து வந்தேன் சார். எனக்கு படிக்கணும்னு ஆசை. ஆனால் எங்கள் அப்பாவால் என்னை படிக்க வைக்க முடியல. நான் வந்து இந்தமாரி மளிகை கடையில் வேலை செஞ்சுக்கிட்டு காலையில் வந்து நான் காலேஜுக்கு போவேன். மதியத்துக்கு மேலே மளிகை கடையில் நைட்டு 10 மணி வரைக்கும் வேலை செய்வேன். 10 மணிக்கு மேலே இங்கே ரயில்வே ஸ்டேஷனுக்கு வந்து லைட்டு வெளிச்சத்துக்காக படிப்பேன் சார், நைட்டு 12 மணி வரைக்கும். அதுக்கப்புறம் பிளாட்ஃபாரத்தில் படுத்துக்குவேன், பப்ளிக் டாய்லெட்டில் தான் குளிப்பேன், எல்லாம் செய்வேன் அப்படின்னு சொல்லி என்னுடைய சோக கதையை சொன்னதும் என் மேலே ரொம்ப இரக்கப்பட்டு பரிதாபப்பட்டு, சரிப்பா நீ வந்து இனிமேல் இங்கே வந்து படிக்க வேணாம், ரயில்வே ஸ்டேஷனில் எங்கள் ஸ்டேஷனுக்கு பக்கத்துலேயே ஒரு இடம் இருக்குது, நான் உனக்கு அரேஞ்ச் பண்ணி தரேன், அங்கே லைட்டு வெளிச்சம் எல்லாமே இருக்குது, நீ இங்கேயே படிச்சிக்கோ, இங்கேயே தங்கிக்கோ அப்படின்னு சொல்லி எனக்கு உதவி செஞ்சாங்க. அதுக்கப்புறம் நான் அங்கே தங்கி ஒரு வழியாக வந்து எம்எஸ்சி, பிஹெச்டியில், எம்ஃபில்லாம் முடிச்சிட்டேன். முடித்ததுக்கப்புறம் வந்து 2017இல் வந்து எங்கள் அப்பா வந்து இறந்து போயிட்டார். இறந்ததுமே எனக்கு வந்து ரொம்பவே அதிர்ச்சி ஆகி போச்சு. ஏன்னா என் குடும்பத்து பாரத்தை நான் தான் இனிமேல் சுமந்தாகணும். 2000 ரூபா வர சம்பளத்தில் வந்து 1000 ரூபா வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டு 1000 ரூபாய் வந்து என்னுடைய படிப்பு செலவுக்கு நான் வச்சுக்கிட்டு இருந்தேன். இப்போ வந்து மொத்தத்தையும் என் குடும்பத்தை செலவை நான் தான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சு. ஒரு வழியாக வந்து 6 வருஷத்தில் ஒரு வழியாக படிப்பு முடிச்சிட்டேன். பிஹெச்டி முடிச்சிட்டா நம்ம ஓரளவு ஒரு ரேஞ்சுக்கு வந்துடலாம் அப்படின்னு சொல்லி யோசிக்கும் பொழுது பிஹெச்டி வந்து அண்ணா யூனிவர்சிட்டியில் வந்து திருச்சி அண்ணா யூனிவர்சிட்டியில் வந்து சேர்ந்தேன். ஆனால் என்னால் வந்து அது பிஹெச்டி படிக்க முடியாமல் போச்சு. அதுக்கப்புறம் என்னுடைய குடும்பத்தை வந்து நான் பார்க்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு குடும்ப பாரம் எல்லாமே என் தலைக்கு வர ஆரம்பிச்சிது. இது என்னடா செய்கிறது அப்படின்னு சொல்லி யோசித்தேன். அதுக்கப்புறம் வந்து அந்த யூனிவர்சிட்டியில் இருக்கிற ப்ரொஃபஸர்கிட்ட கேட்டேன், சார் நான் இந்த மாரி வந்து வாரத்தில் 2 நாள் வந்து நான் காய்கறி வியாபாரம் பண்ணுறேன் சார், நீங்கள் வந்து எனக்கு உதவி செய்யுங்க சார் அப்படின்னு சொன்னேன். சரிப்பா நீ பண்ணிக்கோ அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் வந்து வாரத்தில் 2 நாள் வந்து காய்கறி வியாபாரம் பண்ணுவேன். அதில் வந்து ஓரளவு எனக்கு நல்ல வருமானம் வந்துச்சு. அந்த வருமானத்தில் வந்து என் குடும்பத்துக்கும் நான் செலவுக்கு அனுப்பிக்குவேன், என்னுடைய படிப்பு செலவுக்கும் வந்து நான் பார்த்துக்குவேன்.
அதுக்கப்புறம் வந்து 2021 வந்து பிஹெச்டி இந்த ஆராய்ச்சி படிப்பையும் முடிச்சிட்டேன். ஒரு வழியாக முடிச்சிட்டதுக்கு அப்புறம் வந்து நான் எனக்கு வந்து பன்னாட்டு மருத்துவ ஆராய்ச்சியில் வந்து ரிசர்ச் சயின்டிஸ்ட்டுக்கு வந்து இன்டர்வியூ எடுத்தாங்க. அந்த இன்டர்வியூவில் நான் வந்து அட்டன் பண்ணேன். அந்த இன்டர்வியூவில் அட்டன் பண்ணதும் எனக்கு அந்த வேலை கிடச்சிருச்சு. அந்த வேலை கிடச்சதுமே வந்து எனக்கு வந்து இப்போதைக்கு வந்து காசு பணம் ஓரளவு வர ஆரம்பிச்சிது. நான் வந்து ஒரு நல்ல பதவியில் இருக்கிறேன். என்னால் வந்து இப்போ என் தம்பிங்களையும் படிக்க வைக்க முடியுது. நான் வந்து ஒரு நல்ல ஒரு பொசிஷனுக்கும் வந்துட்டேன். அதுக்கப்புறம் என் தம்பிக்கிட்ட நான் சொல்லுவேன், என்ன தான் கஷ்டப்பட்டாலும் சரி நம்ம வந்து படிப்பை விட்டுறக்கூடாது. படிப்பு தான் நம்ம வாழ்க்கையை உயர்த்தும். நம்ம வந்து எவ்வளோ கஷ்டம் வந்து நம்மளை வந்து வாட்டும், இருந்தாலும் வந்து படிப்பை விட்டுட்டு அந்த கஷ்டத்தை எப்படி போக்குறதுன்னு யோசிக்கக்கூடாது. நம்ம படிக்கிறதுக்காக என்ன செய்யலாம் அப்படின்னு தான் யோசிக்கணும். ஏன்னா நம்ம படிப்பு தான் வந்து நம்ம வறுமையை போக்கும், படிப்பு தான் வந்து நம்ம தலையெழுத்தை மாற்றும், படிப்பு தான் வந்து நம்மளை 4 பேர் முன்னாடி தலை நிமிர்ந்து வாழ வைக்கும். அதை படிப்புக்காக வந்து நம்ம எந்த ஒரு கஷ்டமும் படலாம், படிப்பை மட்டும் விட்டுறக்கூடாது. கப்பு முக்கியம் பிகிலு அப்படின்ற மாதிரி வந்து நம்மளுக்கு படிப்பு முக்கியம், படிப்பு தான் வந்து நம்மளுடைய வாழ்க்கை தரத்தையே உயர்த்தும் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய முகநூல் பக்கத்தில் வந்து தன் கடந்து வந்த பாதையை வந்து பாலா அப்படின்றவர் வந்து சொல்லியிருக்காரு. இப்போது இந்த ஒரு பதிவு தான் வந்து பலராலும் பகிரப்பட்டு நல்லா வந்து வைரலாக போயிட்டுருக்கு. இந்த பாலா வந்து பன்னாட்டு மருத்துவ ஆராய்ச்சியில் வந்து ரிசர்ச் சயின்டிஸ்ட்டாக இருக்கிறாரு. இவருடைய கடந்து வந்த பாதை தான் வந்து முகநூல் பக்கத்தில் சொல்லியிருக்காரு. இவரை பற்றினுடைய கருத்துக்களை இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். இந்த பதிவு பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த பதிவுக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.